இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 2026 எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நாம பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்தையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கையில் போகாமல் அறிவியல் சார்ந்த முறையில் எப்படி நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜென்மத்தில் ஒரு ஜாதகத்தில் பிறந்து ஒரு ராசியில பிறந்து அந்த ராசிக்கு கோச்சார முறையில சனி, ராகு, குரு, கேது இது மாதிரி ஆண்டு கிரகங்கள், செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற மாத கிரகங்களோட பெயர்ச்சி மூலமாக எது மாதிரி வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு தாக்குதலை கொடுக்க போகுது, என்ன தாக்கத்தை கொடுக்க போகுது, என்ன திசையில் நம்ம வாழ்க்கை திரும்ப போகிறது, எது மாதிரி விஷயங்கள் நம்ம அடுத்து வர்றதை எதிர்பார்க்கலாம், நம்மளுடைய வாழ்க்கை பிராப்தங்கள் என்ன, எது மாதிரி திட்டங்களை தீட்டி எது மாதிரி முடிவுகளை நாம் எடுத்து எது மாதிரி விஷயங்களை நம்ம போனோம்னா வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதையும், டைம் லைன்ஸ் எந்த நேரத்தில் எது நடக்கும், எது நல்ல நேரம், எது மாதிரி விஷயங்களை நோக்கி நம்ம போய் கொண்டிருக்கிறோம், நம்ம வாழ்க்கையோட டைரக்ஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சாஸ்திரமாகிய இந்திய வேத ஜோதிடம் வந்து சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறார், குரு வந்து 8ஆம் இடத்துல அஷ்டமத்துல மறைந்திருக்கிறார், அப்புறம் ராகு 4ஆம் இடத்திலும் கேது 10ஆம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். இது மாற ஒரு அமைப்புகள் வந்து விருச்சிக ராசிக்காரருக்கு வேலை தொழிலில் வந்து நிறைய மாற்றங்கள் போய் கொண்டிருக்கிறது கடந்த 6-7 மாசமாக. ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருந்து தாயாரின் உடல்நிலை, வீடு, வண்டி, வாகனம் எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள், சேதாரங்கள், திடீர்னு சில மாற்றங்கள். ஒரு விஷயம் நம்ம சரி பண்ண போனோம்னா இன்னொரு விஷயம் பிரச்சனையாகுது, இன்னொரு விஷயம் நம்ம பிரச்சனையை சரி பண்ணோம்னா இன்னொரு விஷயம் ப்ராப்ளம் ஆகுது. இது மாதிரி பல விஷயங்கள் வந்து அப்படியே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய, அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கக்கூடிய, ஃபயர் ஃபைட்டிங் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்போ பாருங்க, ஜனவரி மாதம் வரும்பொழுது உங்களுடைய ராசி அதிபதியாகிய செவ்வாயே 2ஆம் இடத்துல, புதன் 2ஆம் இடத்துல, சுக்கிரன் 2ஆம் இடத்துல, சூரியன் 2ஆம் இடத்துல இருக்கும்போதுதான் மாதம் பிறக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸ் இப்படிதான் இருக்கு. குருவின் பார்வையில் இருக்கு. ஸோ எல்லாமே ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அமைப்புகள். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் வீடு, வண்டி, வாகனம், தாயார், உறவுகள், வியாபாரம், பணம் விஷயம் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க. கொஞ்சம் பண வரவு கொஞ்சம் உண்டு, சில பிரச்சனைகளை முடிச்சுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு, முதியோர்களுக்கும் ஓரளவுக்கு மனசு சந்தோஷமா இருக்கக்கூடிய, உடல் நலம்லாம் கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உண்டு. அதே மாதிரி அந்த குடும்பம் அமைச்சுக்கக்கூடிய அந்த கல்யாண வாழ்க்கையில் கல்யாண வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஓரளவுக்கு அது மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் கொஞ்சம் தென்படக்கூடிய நல்ல வரன்கள் வரக்கூடிய அமைப்புகள் அது மாதிரிலாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ பண விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், வாக்கு விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு நம்ம ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த குருவின் பார்வை 2ஆம் இடத்திலிருந்து 4 கிரகத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் நம்ம கான்ஃபிடென்ட், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஜனவரி மாதம் கொஞ்சம் முதல் 2 மாதத்துல கொஞ்சம் உத்வேகம் பிறக்கக்கூடிய இந்த நியூ இயர் வந்து ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஜெயிச்சிடலாம் போதும், 2025 பட்ட பாடுக்கு 26ல் சில நிவர்த்திகள் செய்தெல்லாம் கொஞ்சம் அடுத்த நம்மளுடைய திட்டங்களை தீட்டி நம்ம ஓரளவுக்கு நம்ம ஓர்சல் ஆயிடலாங்கிற அளவுக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. செகண்ட் வீக் முடிஞ்சதுக்கப்புறம் மிடில் ஆஃப் the மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா தை மாதம் பிறக்கிறப்போ 3ஆம் இடத்துக்கு இந்த கிரகங்கள்லாம் மாறார். ராசி அதிபதியாக செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் எல்லாமே மாறும் பொழுது என்னன்னா அடுத்த கட்ட முயற்சிகள், அடுத்த கட்ட முதலீடுகள், அடுத்த கட்ட இடம் மாற்றங்கள், இது எல்லாமே வந்து ஒன்னொன்னா நம்ம வந்து செய்யக்கூடிய அமைப்புகள், திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே காட்டுதுங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் நல்லா இருக்கு, மாத கிரகத்தின் அமைப்பும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. ஸோ என்னதான் கடந்த 5 மாதமாக 6 மாதமாக பல்ட்டி அடிச்சுட்டு போராடி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த ஒரு ஆண்டு பிறக்கும் பொழுது, மாதம் பிறக்கும் பொழுது நல்ல ஒரு உற்சாகத்தையும் ஒரு கான்ஃபிடென்ஸையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கட்டாயம் உண்டு. ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ஆண்டின் முதல் மாதத்தை வந்து நல்லபடியாக நீங்கள் உபயோகப்படுத்தி கொண்டு அடுத்த வரக்கூடிய வாழ்க்கையில் வரக்கூடிய சேலஞ்சஸ், உங்களுடைய என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து பிரச்சனைகள் காத்திருக்குதோ அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி அது ஒன்று ஒன்றையும் நீங்கள் வந்து வெற்றி பெற்று வெற்றி அடைந்து ஒன்று ஒன்றையும் நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புக்கு ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா 2ஆம் இடத்துல முதல் பகுதியிலும் 3ஆம் இடத்தில் கிரகங்கள் இருக்கும் பொழுது ராசி அதிபதியாகிய செவ்வாயே பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுகிறார். ஸோ எப்போ வந்து ராசி அதிபதி உச்சம் பெறுகிறாருங்கிறப்போ நமக்கு கான்ஃபிடென்ஸ் நிறையா இருக்கும், தைரியம் அதிகமாக இருக்கும், நம்ம எந்த ஒரு பிரச்சனையும் மேனேஜ் பண்ணலாங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். பட் புதனோடையும் சேர்ந்து இருக்கிறாருங்கிறனால, அட்டமாதிபதியோட தொடர்பு இருக்கிறதுனால நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட்டாக போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி ஒரு அமைப்புகளில் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2026 ஜனவரி மாதம் ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸ் ஒரு ட்ரெண்ட்லையும் செகண்ட் 2 வீக்ஸ் வந்து ஒரு ட்ரெண்ட்லையும் இருக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் காட்டுகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்தடுத்து வாழ்க்கையில நீங்க வந்து ஒரு ஒரு விஷயமும் காய் நகர்த்தும் பொழுது கொஞ்சம் 2026 ஜூனுக்கு மேல நமக்கு குரு பயிற்சி ஆகும் பொழுது அஷ்டமத்தில் இருக்கிற குரு வெளியில வரார். அதுலேருந்து நமக்கு எல்லாமே வேகமா நடக்குங்கிற விஷயத்தை தெரிந்து கொண்டு அது வரைக்கும் கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் ஒன்று. பொறுமையாக தான் இருந்தாகணும். வேகம் காட்டிலும் விவேகமாக இருந்துதான் நாம் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து செயல்படணும். ஜூன் 2026க்கு மேலே வரக்கூடிய குரு பயிற்சி ராசியை பார்க்கக்கூடிய உச்ச குருவாக வந்து பார்க்கக்கூடிய பயிற்சி வந்து அதிவேகமாக எல்லா விஷயம் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அது வரைக்கும் சில பிரச்சனைகள், நம்ம ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணால் இன்னொரு பிரச்சனை வருது, அதை தான் சால்வ் பண்ணால் இன்னொரு பிரச்சனை வருது. வியாபாரம், வீடு, வண்டி, வாகனம், வேலை எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து கொஞ்சம் ஆக்டிவிட்டி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது. டென்ஷன் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குதுங்கிற மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து இருக்கும். பட் இருந்தாலும் இந்த மாதம் வந்து சில கான்ஃபிடென்ஸும் சில விஷயங்கள் எப்படி சால்வ் பண்ணணுங்கிறதுக்கு வேணுங்கிற ஒரு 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 புத்தி கூர்மையும் ஒரு ஒரு மைண்ட் செட்டும் நமக்கு ஒரு ஐடியாவும் ஒரு கிரியேட்டிவிட்டியும் வேலை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கு. இது ஒரு பொதுவான ஒரு பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தேதியில பிறந்து, எந்த நேரத்தில் பிறந்து, எந்த ஊர்ல பிறந்தீங்க வைத்து, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, விருச்சிக ராசியில பிறந்த நீங்க எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, நீங்கள் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தீங்களா அல்லது கேட்டை நட்சத்திரத்திலையா, விசாக நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் பிறந்தீங்களா, அதெல்லாம் நம்ம பார்த்து உங்களுடைய முதல் திசை என்ன, அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள்லாம் என்னங்கிறத பார்த்து அந்த திசைகள் எப்படி இருக்கு உங்கள் ஜாதகத்தில், யோகத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரான்னு பார்த்து இப்போ சொன்ன அந்த பொது பலனாகிய விருச்சிக ராசி பலனையும் சேர்த்து வைத்து நம்ம பார்க்கும் பொழுது சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில துல்லியமான பலன்கள் எப்படி வரக்கூடிய அடுத்த ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்கு, அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்து உங்களுடைய பிராப்தங்களை தெரிந்து எதுமாற நேரத்தில் எதுமாற விஷயங்கள் எப்படி செய்வது வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்க போகிறதுங்கிறதை சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த முறையில தெரிந்து கொண்டு வாழ்க்கையை எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்ற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.